அதான் ஜெர்மனியில் மிகப்பெரிய பொருளாதார சிட்டி அங்கே பார்த்தீங்கன்னா ஏ சிக்ஸ்னு ஒரு ஹைவே இருக்கு அது பன்னெண்டு லேனுங்க அது சிக்ஸ் லேன் இந்த பக்கம் சிக்ஸ் லேன் அந்த பக்கம் அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்பீடே வந்து டூ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி கிலோமீட்டர் பெறார் நீங்கள் டூ ஹண்ட்ரண்ட் ஃபார்ட்டி கீழே போகக்கூடாது நீங்கள் இந்தியாவிலேருந்து போகிறீங்க ஐயோ டேக்க கார் அண்ட் டேக்ஸி எடுத்துக்கிறீங்க நமக்கெல்லாம் நூறுக்கு மேலே நீங்கள் அழுத்தினீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து ஐயோ கார் ஆடுமே பயமாக இருக்குது நம்ம போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டோம்னா என்ன பண்ணுறது பிரேக் பிடிக்குமா நம்ம ஏன்னா நம்ம ஊர் கல்ச்சரில் நம்ம வளர்ந்தவங்க அங்கே நாங்கள் ஒரு கார் வாடகை கார் எடுத்துகிட்டு போகும்போது டிரைவர் சொன்னது என்ன சார் ஸ்லோவாக போகிறீங்க லேனில் அழுத்துங்க சார் அழுத்துங்க சார் நூற்றி எண்பது இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பது இரநூத்தி அறுபது டச் பண்ணுறோங்க அந்த ஹைவேயில் கிட்டத்தட்ட ஆறுநூறு கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்தில் கவர் பண்ணுறாங்க டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ரெண்டரை மணி நேரத்தில் ஆறுநூறு கிலோமீட்டர் கவர் பண்ணி ரீச் ஆகிறோம் அப்போ தான் தெரிஞ்சது ஒரு வளர்ந்த ஒரு மா நாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த வளர்ந்த நாடு எப்படி வந்துச்சுனாங்க நல்லா படித்தவங்க வந்து நாட்டை வந்து வளர்த்துறதுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க இன்ஜினியர் வந்து படிச்சுட்டு சுயமாக சம்பாதிக்க போகலாம் நல்ல ரோடு போடலாமா டெக்னாலஜியை கண்டுபிடிக்கலாமான்னு யோசிச்சனால தான் அந்த நாடு வளர்ந்துச்சு இப்போ இந்தியாவில் வந்து நம்ம வளரும் நாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்துல் கலாம் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசு ஆகணும்னு ரெண்டாயிரத்தி இருபது வந்துருச்சுங்களே இப்போ மோடி என்ன சொல்லிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வல்லரசு ஆக போகிறோம் மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பதுன்னு சொல்லுவோம் i <laughs> you